கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் வீதிகள் தோறும் சென்று பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். முன்னதாக கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பிரச்சாரத்தை தொடர்ந்த பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை கூறி வாக்கு சேகரித்தார்.
அருமை தாய்மார்களுக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் உங்களுடைய வாக்களெல்லாம் நீங்கள் தாமரைக்கு தர வேண்டும் என்று கேட்டு இனிய வரவேற்புக்கு நன்றி வணக்கத்தையும் கூறி விடைபெறுகின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.